Namma Pollachi மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற டூரிஸ்ட் பிளேஸுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆழியார் போகிற வழி தான். பாருங்க, தண்ணி மேலே வந்துட்டுருக்கு. மழை பெஞ்சிருக்கு, அதனால் தண்ணி வருது. நல்லா சுற்றி பார்த்து குளிச்சுட்ருக்காங்க. எல்லாம் எவ்வளோ ஜாலியாக குளிக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த இடத்த உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிற லொக்கேஷன். ஒரே ஜாலியாக குளிக்கிறாங்க ஐயா. அடிக்கிற யாரு சர்க்கிள் எப்படி போகிறான் பாரா.
அவன் ஜூம் பண்றான். அது பாருங்க,
டே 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 யாரா அவன்?
ஜூம் பண்ணி என்ன உங்களை தான் போறாங்க பண்ண.
அடாடாடாடா, வேற சரியான என்ஜாய் பண்ணுறாங்கடா. அடிக்கிற வெயிலுக்கு இதமாக இருக்குது தண்ணி. தண்ணி ஐஸ் மாதிரி இருக்குதுல்ல. கோயில் பண்டிகை வேறு, நல்லா வந்து எல்லாம் சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம பரம்பிக்குளம் போகிற வழி, டாப் ஸ்லிப்பு. இந்த லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா இந்த ரோட்டில் வந்து பாலம் இருக்குது. சேத்துமடை வந்து வரணும். சேத்துமடை வந்துட்டு லெஃப்டில் வந்தீங்கன்னா இந்த பாலத்தை பார்க்கலாம். இந்த பாலத்துக்கு அடியில் தான் நல்லா தண்ணி பல பல பலன்னு கண்ணாடி மாதிரி போயிட்டு இருக்குது. எல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அடிக்கிற வெயிலுக்கு இதமாக இருக்குல்ல. நம்ம பொள்ளாச்சினாலே இப்படி தாங்க. குளியல் போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த லொக்கேஷன் பின் பண்ணி வைக்கிறேன், கமெண்டில் பார்த்துக்கங்க. வரவங்க வாங்க, என்ஜாயாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. TN 38 பாருங்க, எத்தனை டூரிஸ்ட் வண்டி நிற்குதுன்னு. எவ்வளோ வெயில் அடித்தாலும் இதில் தண்ணி வந்துகிட்டே தான் இருக்கும். அவனுங்க சறுக்கு விட்டுக்கிட்டு இருக்கிறானுங்கடா. அடியில் அடிச்சதுன்னா தான் தெரியும் கல்லுக்கு இது.
இல்லைண்ணா, ஃபுல்லா பார்த்து பிடிச்சி சூப்பராக அவங்க போயினே லைனா போயின்னு.
ஆ ஆ அவங்க பாரு, இங்கே இவங்க பாரு நீச்சல் அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கேன்.
கண்ட்ரோல் பாருங்க இப்படியாம்மா.
போடாடி, இதுங்கெல்லாம் நின்றுக்குது.